கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அன்பின் வாழ்த்துக்கள். நம்முடைய கிறிஸ்தவர்களும் கிறிஸ்தவ சபைகளும் ஒரு மிஷினரி பயணம் மேற்கொள்ளணும், ஒரு மிஷினரி தளத்தை போய் பார்க்கணும் அப்படின்னா எங்கள் juvitor தளம் ஸ்ட்ராங்காக ரெக்கமெண்ட் பண்ணுறது தரங்கம்பாடி. இந்த தரங்கம்பாடி அப்படிங்கிற ஒரு ஏரியா முத முத நாங்கள் கேமரா வாங்கிட்டு ஜூவிட்டரோட தரிசன பயணத்தை அங்கே தான் ஆரம்பித்தோம். முதல் வீடியோ பதிவாக அங்கேருந்து தான் நாங்கள் ஆரம்பித்தோம். அங்கே தான் நம்ம சீகன் பால் ஐயாவோட வரலாறை நாங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம். எங்களுக்கு முழு முதல் ஆதரவு கொடுத்தது சாமுவேல் ஐயா. இவர் இல்லைன்னா இந்த காரியங்களை நாங்கள் செஞ்சிருக்கவே முடியாது.
சீகன் பால்க் ஒரு ஜெர்மன் மிஷினரி. அவர் வந்து ஆயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி ரெண்டில் புல்ஸ்னிஸ்ன்ற ஊர், ஜெர்மனியில் உள்ள புல்ஸ்னிஸ் சாக்சனி ப்ராவின்ஸில் இருக்குது, அங்கே பிறந்தார். ஜூன் பத்தாம் தேதி பிறந்தார் ஆயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி ரெண்டில். நிறைய வரலாற்று ஆசிரியர்கள் அவங்க அவங்களோட சொந்த க ஜூலையில் பிறந்தாருன்னு போட்டிருக்காங்க, எண்பத்தி மூணில் பிறந்திருக்காங்கன்னு. இது வந்து அஃபிஷியல் ரெக்கார்ட் நான் சொல்கிறது. ஏன்னா ஜெர்மனி அவர் வீடை பார்க்கறதுக்கு இறைவன் ஒரு வாய்ப்பு கொடுத்தாரு.
சரி சரி
அப்போ நான் போகும்போது அந்த அரசாங்க அதிகாரிகள் சொன்ன ரெக்கார்டு, அவர் வீட்டில் கல்வெட் போட்டிருக்கு, அதில் ஃபோட்டோ கூட நான் எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன் ரெக்கார்டுக்காக.
சரி சரி
அவர் சொன்னார் இதுதான் ரெக்கார்டு. ஹிஸ்டாரியன்ஸ் எல்லாம் ஆளுக்கு ஆள் ஒன்று சொல்லுவாங்க, we don't care about it அப்படின்னாரு. அதனால் நம்ம அதுதான் ரெக்கார்டு. அவர் வந்து அங்கே சின்னதுலேயே தாய் தந்தையர் இழந்துடுறாரு. உங்களுக்கு எல்லாம் நீங்கள் தெரி கேள்விப்பட்டிருப்பீங்க.
ஆ
சின்ன பின்ன பையனாக இருக்கும். அப்பா இருந்து அப்பா வந்து ஒரு நவதானிய வியாபாரி. நவதானியம்னா கம்பு கேவர் இல்லை, பாதாம் பிஸ்தான்னு சொல்கிறோம்னா அந்த மாதிரி பெரிய பிஸ்னஸ் மேன், நல்ல வ வசதியான வாழ்ந்துறாங்க. அவர் இறந்துடுறார் சின்னதுலேயே, அம்மாவும் இறந்துடுறாங்க. சகோதரியோட பராமரிப்புலாம் இருக்கார். சாகும்போது அம்மா வேதாகமத்தை கையில் வச்சுக்கிட்டு, இதை என்னோட பொக்கிஷம், இதை கண்ணீராக நான் நினச்சிருக்கேன், நீ சுவிசேஷத்தை அறிவிக்கணும் அப்படின்னு சொல்லி சீகன் பாலை பார்த்துட்டு கண்ணை மூடிடுறாங்க. அவர் மனசில் ஆழமாக பதிஞ்சிருது. அதனால் அவர் என்ன பண்ணுறாருன்னா இறையியல் படிக்கிறார். இறையியல் படித்து ஊழியம் செய்யணுன்றது தாயாரோட வாஞ்சையை நிறைவேற்றணுன்றதுக்காக இறையியல் படிக்கிறாரு. அவருக்கு அந்த ஹல்லே யூனிவர்சிட்டிலையும் நிறைய தொடர்பு. டாக்டர் ஆகஸ்ட் ஹெர்மன் ஃப்ராங்கே அவங்க அவர் கிட்டத்தட்ட ஃப்ரெண்ட் ஃபிலாசபர் கைடு மாதிரி அவருக்கு இருக்கிறாரு. ஒரு பாரிஸில் ஹெல்ப் பண்ணிட்டு இருக்கிறாரு. தரங்கம்பாடி வந்து ஆயிரத்தி அறநூற்றி இருபதில் பார்த்தீங்கன்னா டென்மார்க் டேனிஷ் ஈஸ்ட் இந்தியா கம்பெனியோட ஒரு பிஸ்னஸ் சென்டராக இருந்துச்சு. இங்கேருந்து ஏலக்காய், கிராம்பு, மிளகு, டீத்தூள் எல்லாம் ஐரோப்பிய நாடுகளுக்கு ஏற்றுமதி பண்ணாங்க. அதுக்காக பார்த்தீங்கன்னா சாப்ளின் தேவைப்பட்டுச்சு. டென்மா டென்மார்க்லேன்னு வந்து சாப்ளின்ஸ் ரெண்டு பேர் சரியா இல்லைன்னு திருப்பி போயிடுறாங்க.
வேற யாருமே இங்கே வசதிகள் கம்மி, அதாவது கடல் பயணம் வந்து கிட்டத்தட்ட ரொம்ப நாள் ஆகுதுன்றது யாருமே வரதுக்கு விருப்பப்படல. அப்புறம் தான் அந்த நான்காம் ஃப்ரெட்ரிக் மன்னர் வந்து ஜெர்மனியில் உள்ள ஹல்லே யூனிவர்சிட்டியோட டாக்டர் ஆகஸ்ட் ஹெர்மன் ஃப்ராங்கே அந்த டைரக்டர்கிட்ட கேட்குறாரு, இந்த மாதிரி தரங்கம்பாடி போகணும், ரெண்டு இளம் போதகர்கள் வேணும்னு. அவரோட அனௌன்ஸ்மெண்ட்டை கேட்டு தான் சீகன் பால்க் நான் போகிறேன்றார். அவரோட ஃப்ரெண்டு ஹென்ரிச் பிரிட்சன் நானும் போகிறேன்னு சொல்லிட்டு வராங்க. அவங்க ஜெர்மனிலே டென்மார்க் வந்து அங்கே அபிஷேகம் பண்ணி பிரின்சஸா சோஃபியான்ற பாய்மர கப்பலில் ஏற்றி விடுறாங்க. அப்போல்லாம் ஏரோப்ளேன் இல்லை, மோட்டரில் ஓடுற கப்பலில் இரநூத்தி இருபத்தி ரெண்டு நாள் கடல் பயணம், அதில் பயணப்பட்டு தரங்கம்பாடி வராங்க.
இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம் அப்படின்னா மிஷினரி சீகன் பால்கின் வருகையின் சின்னத்துக்கு தான் நம்ம வந்திருக்கிறோம். இதுதான் அந்த வருகையின் சின்னம். அவர் எப்ப இந்த வருகையின் சின்னம் வந்து பதிக்கப்பட்டது அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறாம் வருஷத்துல தான் இந்த மிஷினரி சீகன் பால்கின் வருகையின் சின்னம் அமைக்கப்பட்டிருக்கிறது. டென்மார்க்ல இருந்து இருநூறு நாளைக்கு மேல கடல் பிரயாணமா தான் இந்த இங்க வந்திருக்கிறாங்க.
ஆனா அதுல ஒரு பிரச்சனை இருந்துச்சு. என்ன பிரச்சனை அப்படின்னா, நீங்க இந்த கண்ணு கட்டுற தூரத்துல அவர் என்ன பண்ணிட்டாங்கன்னா மூணு நாள் நிறுத்திட்டு வச்சுட்டாங்க. டென்மார்க்ல இருந்து வந்தனால அங்க டேனிஷ்காரங்க அங்க இருந்தனால அனுமதி கொடுக்கப்படல. அப்ப மூணு நாள் சாப்பாடு தண்ணி எதுவுமே இல்லாம எப்படியாவது ஆண்டோட சித்தத்தை செய்யணுங்கிறதுக்காக அவர் அங்கேயே வெயிட் பண்ணியிருந்தார்.
மூன்று நாளைக்கு அப்புறம் தான் இந்த கடற்கரை மணல்ல வந்து தடம் பதிச்சிருக்கிறாங்க. அந்த தடம் பதிச்சதின் அடையாளமா தான் இந்த மிஷினரி இந்த நினைவு சின்னம் வைக்கப்பட்டிருக்கிறது.
இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, அவங்களோட தியாகமும் அவங்களோட அர்ப்பணிப்பும் எவ்வளோ அப்படிங்கிறத எப்படி உணரலாம் அப்படின்னா, ஒரு அஞ்சு நிமிஷம் தான் இந்த வீடியோ எடுக்கிறதுக்கு ஒரு பத்து நிமிஷம் அப்படியே எல்லாம் ரெடி பண்ணி நின்றுட்டு இருக்கோம். எங்களால முடியல, அவ்வளோ கஷ்டமா இருக்கு. அப்ப மூணு நாள் உள்ள எப்படி அவர் நின்றுப்பாரு, எப்படி சாப்பிட்டுருப்பாரு. அதை விட கொடுமை என்னன்னா, இங்க மக்கள் எல்லாருமே புறக்கணிச்சாங்க, சாப்பாடு கொடுக்கல, தங்குறதுக்கு இடம் கொடுக்கல. அப்ப எங்கேதான் எங்கேயாவது படுத்து கிடந்திருப்பாரு. நீங்க இந்த மணல் சூட்டை கொஞ்சம் கை வச்சு பார்த்தாலே தெரியும் எந்த அளவுக்கு சூடு இருக்கு அப்படிங்கிறது.
இந்த கடற்கரை மணல்ல தான் தமிழை எழுத படிக்க கற்றுக்கொண்டு இந்த தமிழ் வேதாகமத்தை நமக்காக அவர் அச்சடித்து கொடுத்தாரு.
அப்ப இவ்வளவு கொடுமையும் இவ்வளவு பிரச்சனையும் அவங்க எல்லாம் பார்த்துமே
அதுக்கு மத்தியில தான் ஆண்டவருடைய நாமத்தை அவர் சொல்லும்படியாய் தமிழை கற்றுக்கொண்டு நமக்காக தமிழ் வேதாகமத்தையும் அவர் அச்சடித்து கொடுத்திருக்கிறார்.
அதனால அப்படிப்பட்ட தியாகத்தை மறந்துடக்கூடாது, நம்ம மறந்து போயிடக்கூடாது. நம்ம பிள்ளைகளுக்கு அதை கொண்டு போய் சேர்க்கணும் தான் நாங்க இதை கஷ்டப்பட்டு செஞ்சுட்டு இருக்கோம்.
ஒவ்வொரு நாளும் இந்த தமிழ் வேதாகமம் கிடைச்சிருக்கிறதற்காக ஆண்டவருக்கு நன்றி சொல்லணும். மிஷினரி சீகன் பால்கின் இந்த தியாகமுள்ள பணியை அடுத்த தலைமுறையினருக்கு கொண்டு போவதற்கு நீங்க எங்களோட சேர்ந்து இணைந்து கொள்ளுங்க.
யாரெல்லாம் தரங்கம்பாடி போயிட்டு நினைவுகளை மறந்துட்டீங்களோ அவங்களுக்கு ஞாபகமூட்டுற விதமாக ரொம்ப ஃபுல் டீட்டெயில்டாக உங்களுக்கு சீகன் பாலோட காரியங்களை வீடியோ பற்றி போட்டிருக்கோம். அதோட லிங்கை நாங்கள் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். யாரெல்லாம் இன்னும் போகலையோ அவங்களாம் தயவு செஞ்சு தரங்கம்பாடி போயிட்டு வாங்க, சபையாக போயிட்டு வாங்க, சபை மக்களை கூட்டிகிட்டு போயிட்டு வாங்க. ஏன் அப்படின்னா அவ்வளோ ரகசியங்கள் அங்கே புதைஞ்சிருக்கு. அதை நீங்கள் நல்லா டீட்டெயிலாக பார்க்கலாம், கேட்கலாம்.
இது வந்து சீகன் பாலையாவோட வீடு தானே சிஸ்டர்?
இது அவர் வாழ்ந்த வீடு.
முன்னூத்தி பதிமூணு வருஷம் பழமையான வீடு. இந்த வீடு வந்துட்டு முட்டை வெள்ளைக்கரு, சிவப்பு சர்க்கரை, சுண்ணாம்பு இதெல்லாம் போட்டு அரைச்சி தான் வந்து கட்டியிருக்காங்க. சர்வத்துக்கும் வல்லவருமாய் அனாதியாய் இருக்கிறவருமாய் எங்கும் நிறைந்திருக்கிறவருமாய் இருக்கிற பராபர வஸ்துவானவர் பூர்வ காலத்திலே பரமண்டலத்திலே இருந்து திருவிழம் பத்தின சத்தியமான வேத புஸ்தகத்தின் முதலாம் வகுப்பு. இது வந்து இப்படிதான் நம்மளே கற்பனை பண்ணி படிக்கணும்.
இப்போ இது இப்போ மொழிநடை இப்போ யார் படிக்க முடியும் இதெல்லாம்?
இது தமிழ் தமிழ் படிக்கிறவங்களுக்கு முடியும்.
உங்களுக்கு உங்க நீங்கள் கண்டினியூ அதில் படிங்க முடியும்.
ஏன்னா அவங்க ஓலைச்சுவடி பத்தி ஆராய்ச்சி பண்ணியிருக்காங்க.
ஓகே ஓகே ஓகே.
இது ஓலைச்சுவடியில உள்ள அந்த
யூஜியால முடியாது, பிஜி அந்த மாதிரி பண்றவங்களால பண்ண பண்ண முடியும்.
ம் இது ஆதி தமிழ்.
இது ஓலைச்சுவடியில இப்படிதான் இருந்தது.
இப்படிதான் இருந்திருக்கு. ஏன்னா புள்ளி வச்சா ஓலைச்சுவடி சீக்கிரம் கெட்டு போயிடும்.
ஓ
இன்னொன்னு இடம் விட்டு இடம் விட்டு எழுதுனா நிறைய தேவைப்படும் ஓலைச்சுவடி.
Okay okay okay.
இதுல இருந்தா தூய தமிழ் அளவுக்கு சீகன் பால் மொழிபெயர்ப்பு.
ஸோ
புரிஞ்சிக்கிற மாதிரி எடுத்துக்கிட்டாரா இல்லை இதே மாதிரி தான் சீகன் பால் அடிச்சாரா?
இதே தான் அவரு பண்ணியிருக்காரு.
பண்ணார். அதுக்கப்புறம் வந்தவங்க அதை வேற பரிமாணத்துக்கு எடுத்துட்டு போயிட்டாங்க.
ஆஹ் வேற வேற மிஷினரிஸ் பெரேனியஸ்லாம் பார்த்தீங்கன்னா புள்ளி வச்ச எழுத்து அவர் தான் கொண்டு வராரு.
ஓகே ஓகே.
அப்புறம் பெஸ்கி பார்த்தீங்கன்னாக்கா அவர் வந்து ஐகார குறுக்கம் அவகார குறுக்கம் இந்த குறில் நெடிலாம் அவர் கொண்டு வராரு.
ம் ம்
ஒவ்வொருத்தருடைய பங்குமே வந்து ரொம்ப பெரிய விஷயம்.
ஓகே, சீகன் பால் வாழ்ந்த காலத்துல இப்படிதான் இருந்திருக்கு தமிழ்.
ஃபர்ஸ்ட் பைபிள கொடுத்தது இவரு.
ம்
இன்னொன்னு சாமானியர்களோட கையில காகித பயன்பாட்டை கொண்டு வந்தது சீகன்பால்க்.
சீகன் பால்
பள்ளிக்கூடம், அதாவது ஸ்லேவ்ஸ்க்கான பள்ளிக்கூடத்தை கொண்டு வந்தது சீகன்பால்க்.
சீகன் பால் வந்து புதிய ஏற்பாட்டுல வெளிப்படுத்தின விசேஷம் வரைக்கும் டிரான்ஸ்லேட் பண்ணி அப்போஸ்தலர் வரைக்கும் அடிச்சிருக்காரா?
டிரான்ஸ்லேட் முடிச்சிடுறாங்க அப்போஸ்தலர் வரைக்கும்.
பிரிண்ட் அடிச்சது அப்போஸ்தலர் வரைக்கும் அடிச்சிருக்காங்க.
பிரிண்ட் போட்டு அப்போஸ்தலர்
பழைய பாட்டு நாட்கள், பழைய பாட்டு புஸ்தகத்துல வந்து ரூத் புஸ்தகம் வரைக்கும் மொழிபெயர்த்தது.
ரூத் வரைக்கும் மொழிபெயர்த்திருக்காங்க.
ஓகே,
வேற ஏதாவது இன்ஃபர்மேஷன் இருக்கா சிஸ்டர்?
இதெல்லாமே பார்த்தீங்கன்னா தேவநாகரி எழுத்து அடுத்தடுத்து வந்து மிஷினரிஸ் பண்ணியிருக்காங்க.
ஓகே ஓகே
பெஞ்சமின் ஷூல்ட்ன்ற மிஷினரி தான் வந்துட்டு சீகன்பால்க் விட்டுட்டு போன மற்ற பகுதிகளை வந்துட்டு மொழிபெயர்க்கிறாங்க. வால்டர், பெஞ்சமின் ஷூல்ஸ் எல்லாமே. பெஞ்சமின் ஷூல்ஸ் அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா தெலுங்கு டிக்ஷனரிலாம் போட்டிருப்பாங்க, ஹிந்துஸ்தானி அந்த மொழி அது அகராதி எல்லாமே போட்டிருப்பாங்க. அதோடைய ஃபோட்டோஸ் தான் இது எல்லாமே. இங்க பாருங்க, இங்கிலீஷ், தெ தெலுங்கு, தமிழ், லத்தீன் டிக்ஷனரி, இந்த கிராம கிராமாட்டிகா ஹிந்துஸ்தானிகா இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மிஷினரிஸ் அவங்க எவ்வளோ ஒர்க் பண்ணியிருக்காங்க.
ஓகே ஓகே.
எந்த ஒரு வசதியுமே இல்லாத நாள்ல பண்ணியிருக்க விஷயம்லாம் ரொம்ப பெரிய விஷயமா இருக்கு.
கண்டிப்பா.
இந்த டிக்ஷனரி இது வந்து தேவநாகரி எழுத்து, இதெல்லாம் நம்ம பார்த்தே இருக்க மாட்டோம். அதெல்லாம் அவங்க லேர்ன் பண்ணி அதை எழுதி ப்ரிசர்வ் பண்ணி வச்சிருக்காங்க.
சரி சரி சரி.
கோடுலாம் போட்டு அழகா எழுதியிருக்காங்க.
ஸோ இது வந்து சீகன் பால்க்கு அதுக்கப்புறம் வந்தவங்க ஒவ்வொருத்தரும் அதை அதை அப்படியே அப்படியே டெவலப் பண்ணிட்டு போயிட்டாங்க.
வந்தவங்க அதாவது இவர் ஒரு லத்தீன் டிக்ஷனரி போடுறாரு. இவர் போட்டு அந்த டிக்ஷனரியை ஃபாலோ பண்ணி அதை படிச்சுட்டு கப்பல்ல வரப்போ அதை படிச்சு எக்ஸாம் மாதிரி எழுதிடுவாங்களாம். அங்க இருக்கும் போதே சொல்லி கொடுத்தாங்க.
ம் ம்
இவர் கூட வந்து புருட்சோன்ற மிஷினரி திரும்ப அங்க போயிடுறாரு. ஸோ அங்க போய் தமிழ் சொல்லி கொடுத்து இங்க அனுப்புறாரு. அவங்களுடைய புத்தகங்கள் அங்க போகுது. அப்புறமா பீட்டர் மலையப்பன்னு சொல்லிட்டு ஒருத்தர், அவரும் அந்த கெஸ்ட் புக்ல எழுதியிருக்காரு. சீகன் பாலுக்கு போறப்ப கூட்டிட்டு போறாரு. அங்க போய் இவரு கொஞ்சம் தமிழ் சொல்லி கொடுத்து அனுப்புறாரு. இப்போ நிறைய மிஷினரிஸ் இங்க வராங்க. அவருடைய புக்ஸ், அவருடைய ஒர்க்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா இங்க இருக்குது. அவர் இங்க பிறந்தாரு, திரும்ப ஜெர்மனி போறாரு, அங்க போய் என்னென்ன பண்ணியிருக்காருன்ற விஷயங்கள் இருக்கு.
Okay okay
seventeen ஃபிஃப்டீன்ல bible வந்து ஃபர்ஸ்ட் பப்ளிஷ் ஆகுது.
ஃபர்ஸ்ட் எடிஷன்.
ஆமா, இப்போ இங்கெல்லாம் பேப்பர் கொண்டு வர, அதாவது பிரிண்டிங் மிஷின் கொண்டு வராங்க, தமிழ் புக்கு பிரிண்ட் ஆகுது. இன்னொன்று போர்ச்சுகீஸ் பைபிளும் தரங்கம்பாடியில தான் வந்து மொழிபெயர்க்கப்பட்டு பிரிண்ட் எடுத்திருக்காங்க.
Okay okay
சீகன் பால்கு வந்து இங்க வந்து எத்தனை வருஷம் இங்க பணியாற்றினார்?
பதிமூணு வருஷம் தான் அவர் இங்க வாழ்ந்திருக்காரு.
பதிமூணு வருஷம்.
okay
பதிமூணு வருஷம் தான் வாழ்ந்திருக்காரு.
எதனால அவர் வந்து மரித்து போனார்?
அவருக்கு வந்துட்டு ஸ்டொமக் ப்ராப்ளம், அது வந்து கேன்சர் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ சொல்றாங்க. அப்போ அதெல்லாம் கண்டுபிடிக்கிறதுக்கான வசதி கிடையாது. அவர் சின்ன வயசுலேயே வந்து ஸ்ட்ரெஸ், அதனால அந்த ஸ்டொமக் ப்ராப்ளம் அவருக்கு இருந்துட்டே இருந்திருக்கு. இங்கே வந்து வெயில் ஒத்துக்கல, கண்ட்ரி வெயில் வந்து ஒத்துக்கல. அவர் வந்த மாதம் ஜூலை, அந்த ஹிஸ்ட்ரி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அவரை இங்கே யாரும் அக்செப்ட் பண்ணிக்கல, நிற்க வச்சிடுறாங்க.
accept பண்ணல.
அப்புறம் ஏதோ ஒரு காரணம் கிடைச்சா நல்லா இருக்கும், ஜெயிலில் போடலாம், எப்படியாச்சும் இங்க இருந்து துரத்தி விடணும் அப்படிங்கிறதா அவங்களோட எண்ணமா இருந்திருக்கு. அப்போ வந்துட்டு வட்டிக்கு விடுற மாதிரியான ஒரு விஷயத்த பண்ணியிருக்காங்க. அப்போ ஒரு விடோ, ஹஸ்பண்ட் இறந்து போயிடுறாரு. அந்த விடோ கிட்ட எனக்கு இப்பவே வந்து அந்த பணத்தை திரும்ப செலுத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரொம்ப இது பண்ணியிருக்காங்க. இப்பவே கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி கஷ்டப்படுத்தியிருக்காங்க. இப்போ அந்த பெண்ணை வந்து சீகன் பால்கு கிட்ட, ஐயா நீங்க தான் நிறைய நல்ல விஷயங்கள் பண்றீங்களே, எங்களுக்கு வந்துட்டு இந்த விஷயத்துல இருந்து கொஞ்சம் அவகாசம் வாங்கி கொடுங்க, எங்களுக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணுங்க உங்க அதிகாரிகள்கிட்ட பேசி அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும் போது, இது வந்து தப்பான விஷயமாச்சு, ஒரு விதவை கணவர் இழந்த அந்த துக்கத்துல இருந்து வரதுக்காட்டியும் உங்ககிட்ட பணம் கேட்கறது ரொம்ப கொடுமை, சாமி வந்து இந்த மாதிரி விஷயங்களை செய்ய சொல்லலை அப்படின்னு சொல்லிட்டு சீகன் பால்க்கு வந்து ஒரு கடிதத்தை வந்து கொடுக்குறாரு. அந்த கடிதத்துல வந்துட்டு எங்களை எதிர்த்தே நீ பேசுவியா, இதுக்காகவா நீ இங்க வந்த அப்படின்ற மாதிரி ஆஹ் ஆளுநர் ஹசீஸ் வந்துட்டு ஒரு குற்றச்சாட்டை கண்டுபிடிச்சு அவரை வந்து ஜெயிலில் வச்சிடுறாரு.
ம்
ஜெயிலில் வைக்கும் போது சமையலறை கூடத்துக்கு பக்கத்துல வச்சிடுறாங்க. நீங்க அந்த ஃபோர்ட்டுக்குள்ள போய் பார்க்கும்போது பாத்தீங்கன்னா குறுகிய, அதாவது குறுகிய இதாக தான் இருக்கும். ஸோ அந்த புகையும் வந்து அவருக்கு ஒத்துக்கலை. ஸோ ரொம்ப சீக்கிரமாவே அந்த வந்து அவருக்கு அந்த பிரச்சனை அதிகமாகி அவர் இறந்துடுறாரு. இந்த வீட்டில தான் அவர் இறந்துடுறாரு. இங்கே இருந்தா ப்ரொசஷனாக எடுத்துட்டு போய் நியூ ஜெருசலம் சர்ச்ல வந்து அடக்கம் பண்ணியிருக்காங்க.
ஓகே. ஸோ வாழ்ந்தது கொஞ்ச காலம்னாலும் சாதிச்சது நிறையா.
ஆமா ஆமா.
அப்படிதான் சீகன் பாலை பார்க்கலாம். சரி.
சீகன் பால்கு சீகன் பால்குக்கு அப்புறம் வந்து யார் வந்து முதல் மிஷினரி? சீகன் பால்குக்கு அப்புறம்
சீகன் பால்க்கு வந்துட்டு குருண்ட்லர்னு சொல்லிட்டு ஒரு மிஷினரிட்ட தான் தன்னோட நான் இறக்கும் போது அவங்கள்ட்ட எல்லா பொறுப்பையும் கொடுத்துட்டு இறந்து போறாரு. ஆஹ் அவரும் இங்கே இறந்து போயிடாரு. இவரு இறந்து அடுத்த வருஷத்துலயே அவரே இறந்து போயிடாரு. சீகன் பால்க் ஐயாவை அடக்கம் பண்ண பக்கத்துலயே குருண்ட்லர் ஐயாவும் அடக்கம் பண்றாங்க. அதுக்கப்புறம் மூன்று மிஷினரிகள் நான்கு மிஷினரிகளா வராங்க. இங்க வந்து தமிழ் கத்துக்கிறாங்க. தமிழ் கத்துக்கிட்டு அப்படியே ஆந்திரா போறாங்க, திருநெல்வேலி போறாங்க, தூத்துக்குடி போறாங்க, கன்னியாகுமரி போறாங்க, சென்னை போறாங்க, தஞ்சாவூர், திருநெல்வேலி, கடலூர், பாண்டிச்சேரின்னு போறாங்க. அவங்களோட ஃபேமிலிஸ்லாம் பாத்தீங்கன்னா கணவரோட கல்லறை தரங்கம்பாடியில இருக்கும், இல்ல மனைவியோட கல்லறை தரங்கம்பாடியில இருக்கும்.
ம்
அவங்களோட அப்படியே ஒருத்தவங்களோட கல்லறை இங்க இருக்கும், ஒருத்தவங்களோட கல்லறை கடலூர்ல இருக்கும், பாண்டிச்சேரியில இருக்கும், சென்னையில இருக்கும்.
அங்கங்க போற போற இடத்துல அவங்க அப்படியே இறந்துடுறாங்க.
எங்க ஊழியம் பண்ண போறாங்களோ அங்க இறந்து போயிடுவாங்க. ஆஹ் ரிங்கிள் தொபே அப்படி அந்த மிஷினரிலாம் பார்த்தீங்கன்னா எப்படி இறந்தாங்கன்ற டீட்டெயிலே வந்து இல்லை அப்படின்ற மாதிரி தான் இருக்கும் ஹிஸ்டரி புக்ல.
அவருக்கெல்லாம் கல்லறை கூட கொடுக்கல, வெளியில தான் வச்சிருந்தாங்க.
கல்லறை கூட இல்லை அப்படின்றது தான். ஆஹ் நிறைய மிஷினரிகள் வந்துட்டு இங்க அவங்களுடைய தியாகத்துக்கு வந்து மதிப்பே கிடையாது. நம்ம நம்ம வீட்டை விட்டுட்டு வெளியில போக அவ்வளோ யோசிப்போம், கஷ்டப்படுவோம். ஒரு வாரம் வெளியில போய் தங்கிட்டு வந்தாலும் அப்பாடா வீட்டுக்கு வந்தாதான் நல்லா இருக்கும்னு நினைப்போம். ஆனா அவங்க வந்துட்டு அவங்களுடைய சொந்த இடம், பேரண்ட்ஸு, கூட பிறந்தவங்க, அவங்களோட உறவினர்கள், அந்த அன்பான அந்த வாழ்க்கை, அந்த வசதியான வாழ்க்கை, அது எல்லாத்தையும் விட்டுட்டு வந்து இங்க வந்து திரும்பியே போகல, இறந்து போயிடுறாங்க.
ஆமா
அந்த அவங்கள பெற்ற அம்மாவுக்கு எப்படி இருந்திருக்கும், அவங்க கூட பிறந்தவங்களுக்கு எப்படி இருந்திருக்கும். இப்ப வந்துட்டு நல்லா படிச்சு வேலைக்கு போய் நம்மளை காப்பாத்துவாங்கன்ற சுச்சுவேஷன் தான் அந்த கண்ட்ரில அப்பயும் இருந்திருக்கும்.
ஆமா ஆமா.
இது எல்லாத்தையும் உதறிட்டு இங்க வந்து சொல்லிட்டு மஞ்ச காமாலையில இறந்து போயிடுறாங்க, கண்ணு தெரியாம இறந்து போயிடுறாங்க, பக்கவாதம் வந்துருது, மனைவி குழந்தைங்க அஞ்சு புள்ள பிறந்தா அஞ்சும் செத்து போயிடுது, வரிசையா செத்து போயிடுது கால்ராலெல்லாம். அப்பெல்லாம் யாரும் எடுத்து போடக்கூட யாரும் இல்லாத ஒரு சுச்சுவேஷன்ல இவங்களே கல்லறை பெட்டிக்குள்ள படுத்துக்கிறாங்க. அந்த மாதிரிலாம் வந்து மிஷினரிகள் வந்து இறந்து போயிருக்காங்க. சிகன்மால்கோடைய அப்பாவுமே வந்துட்டு சவப்பெட்டி செய்து வச்சுக்கிட்டு என்னுடைய முடிவு இதுதான் அப்படின்றத அவருக்கு உணர்த்திக்கிட்டே தான் அவரும் இருந்திருக்கார்.
ம்.
அந்த மாதிரிதான் ஒவ்வொருத்தரும் வந்து இது பண்ணியிருக்காங்க. சீகன்பால்கு கூட வந்து மிஷினரி ஹென்ரிச் பிளிச்சோ இவங்க திரும்ப போயிடுறாங்க.
ஓகே
மருத்துவம் பத்தின ஆராய்ச்சி மலபாரிகஸ் மெடிக்கஸ் அப்படிங்கிற புக்ஸை வந்து அவங்க ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. குருண்ட்லர் மிஷினரி இங்கேயே இறந்து போயிடுறாங்க. சீகன்பால்க்கு அப்புறம் இவங்க தான் இங்க இருந்தாங்க.
okay okay
அதுக்கப்புறம் இந்த மிஷினரி தான் அவங்களுடைய புக்ஸை வந்து கம்ப்ளீட் பண்ண bible டிரான்ஸ்லேஷனை கம்ப்ளீட் பண்றாங்க.
complete பண்ண
அதுக்கு அடுத்தது சொல்லக்கூடியவர் வந்து ஃபெப்ரிஷியஸ்.
ஆ
இவங்க வந்து இண்டிவிஜுவல் bible டிரான்ஸ்லேஷன், இவங்களோட டிரான்ஸ்லேஷன் வந்து கோல்டன் டிரான்ஸ்லேஷன் அப்படிங்கிற நேம் வந்து வாங்கியிருக்கு. இவர் டிக்ஷனரி போட்டிருக்காரு. அதாவது சீகன்பாலுக்கு போட்ட டிக்ஷனரி இன்னும் கொஞ்சம் மேம்படுத்தி போடுறாரு. அப்புறம் ஞான பாடல்கள், ஃபெப்ரிஷியஸ் ஞான பாடல்கள் தான் இருக்குமே இவரோட பெயர்ல தான்.
ஓகே ஓகே
ஏன்னா நானூறு ஞான பாடல்களுக்கு மேல இவர் மொழிபெயர்த்து கொடுத்துருக்காரு. அவங்க வந்து ரேனியஸ், ரேனியஸ் பத்தி இவங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும்.
சரி ப்ளீஸ். தெரியும்.
இவர் தான் வந்து சங்கம் ஆரம்பிக்கிறாரு.
ஆ
தனித்தனி மொழி மிஷினரிகளோட மொழிபெயர்ப்பு இல்லாம சங்கம் அமைத்து bible வந்து மொழிபெயர்க்கிறதுக்கு இவர் தான் காரணம். தமிழ்ல ஃபர்ஸ்ட் சயின்ஸ் புக் எழுதியிருக்காரு, பூ பூமி சாஸ்திரம், பூகோள சாஸ்திரம் ஒரு புக்கு.
பூகோள சாஸ்திரம்.
புள்ளி வச்சு தமிழ் எழுத்துக்களை இவர் தான் அறிமுகப்படுத்துறாரு. அந்த பகுதியில காலரா வந்தப்போ இவர் தான் வந்துட்டு அந்த உப்பு சர்க்கரை கரைசல் வந்து கொடுத்து சிலரை காப்பாத்திருக்கிறதா வரலாறு சொல்லுது.
ஓகே.
அதுக்கு பிறகு will wrinkle தொபே.
ரிங்கிள் தொபை.
இவர் வந்து கிறிஸ்டப் சாமுவேல் ஜானு. இவர் வந்து தரங்கம்பாடியில ஒர்க் பண்ணியிருக்காரு. ஒரு இருபதுக்கும் மேற்பட்ட பள்ளிக்கூடங்களை வந்து இவர் ஆரம்பிச்சிருக்காரு.
ஓகே.
சீகன்பால்க்கு அடுத்தது கொஞ்சம் பிரைட்டா ஒர்க் பண்ணது அவரு சொல்லலாம். மருத்துவ ஆராய்ச்சி நிறைய பண்ணியிருக்காரு. நாற்பத்தி ரெண்டு வருஷம் ஒர்க் பண்ணியிருக்காரு. கண்ணு தெரியல. இவரு மனைவி ஐந்து குழந்தைகள் எல்லாரும் ஒரே கல்லறைக்குள்ள அடக்கம் பண்ணப்படுறாங்க. இவர் தான் வந்துட்டு அந்த சங்கத்துக்கு எஸ்பிசிகேக்கு வந்துட்டு ஒரு கடிதம் அனுப்புறாரு, எங்களுக்கு அடுத்த மிஷினரிஸ் தேவை அப்படின்னு சொல்லிட்டு அனுப்புறாரு.
தேவைப்படுது.
அனுப்பும் போது ரேனியஸும் ஸ்னாரும் வராங்க. அவங்க வந்து தரங்கம்பாடி ரீச் பண்ண பிறகு பார்த்தா இவர் உயிரோட இல்லை. ஸோ ஸ்னார் வந்து அங்கே சென்னை பகுதிக்கு போயிடுறாரு. ரேனியஸ் வந்து கன்னியாகுமரி திருநெல்வேலி பக்கம் போயிடுறாரு. இவரோட கடிதத்தை தேடி தான் இவரை பார்க்க தான் இவங்க வராங்க. ஆனா இவர் இல்லை.
ம் ம் ஓகே ஓகே. அதுக்கப்புறம் அவர் சென்னை போயிட்டு அடுத்த ஊழியத்தை அப்படியே பார்க்குறாங்க.
சென்னை போயிடுறாரு. ஸ்னார் பண்றாரு. ஸ்னாருடைய ஒய்ஃபோடைய கலரை வந்து திருநெல்வேலியில இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஓகே ஓகே.
இன்னும் அதை கண்டுபிடிச்சிட்டாங்களா என்னன்னு தெரியல, திருநெல்வேலியில இருக்கும்னு நினைக்கிறேன். ஆனா ஒரு பள்ளிக்கூடமும் ஒரு காலேஜும் அவங்க நேம்ல இருக்குன்னு நினைக்கிறேன்.
சரி சரி.
அதை பத்தின முழு டீட்டெயில் இன்னும் கிடைக்கல. இன்னும் நிறைய பேரோட நாங்க இங்க வைக்கணும்னு நினைக்கிறோம், பண்ணணும்.
இடம்.
இது வந்துட்டு ஒரு ப்ரேயர் ஹால் செமினாரும் நாங்கள் இங்கே நடத்திட்டு இருக்கோம்.
ஓகே.
தியாலஜிக்கல் காலேஜ்லேருந்து வந்தாங்க அப்படின்னாக்கா இங்கே செமினார் நடக்கும். யூடிசிலேருந்து வருவாங்க, நார்த் இந்தியாஸ்லேருந்து வராங்க, அவங்களுக்கு இங்கே நடக்கும்.
ம் ம்
இது ஏசிலாம் இப்போ தான் நாங்கள் எங்களுக்கு டொனேட் பண்ணாங்க.
ஓகே.
அப்புறமா இதெல்லாமே முழங்கால் யுத்தம்னு சொல்லிட்டு ஒரு பாஸ்டர் ஜோஷ்வா எல் ஜோஷ்வா அவங்க வந்துட்டு இந்த ஆடியோ சிஸ்டம் எங்களுக்கு வாங்கி கொடுத்தாங்க, மைக் எல்லாமே.
இங்கே சண்டே சர்வீஸ் எதுவும் நடக்குதுங்களா?
சண்டே சர்வீஸ் எதுவும் நடக்கல. காங்கிரிகேஷனாக வராங்க இல்லையா சர்ச்லேருந்து, அவங்க வந்துட்டு இங்கே உட்காந்து ப்ரேயர் பண்ணுவாங்க.
ஓகே ஓகே. ப்ரே பண்ணுறதுக்காக.
என்பிஎன் ப்ரேயர்லாம் இங்கே நடக்கும், இயூ ப்ரேயர் மீட்டிங் நடக்கும்.
ஓகே
என்பிஎன்லாம் காலையிலே வந்துடுவாங்க. ஃபைவ் தேர்ட்டிக்கு கீ கொடுத்துட்டாக்கா இங்கே வந்துட்டு நாங்கள் ஓப்பன் பண்ணி விட்டுட்டு நாங்கள் போயிட்டு கிளம்பி வருவோம். இங்கே காலையில் ஆரம்பித்தாங்கன்னா ஈவினிங் சிக்ஸ் ஓ கிளாக் வரைக்கும் முடிச்சுட்டு ஃபாஸ்டிங் ப்ரேயர் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அவங்க சாப்பிட்டுட்டு அப்புறம் கிளம்புவாங்க.
ஓகே.
எங்கள் டைம் தாண்டியும் இங்கே போயிட்டு இருக்கோம் ஒர்க்கு. அதாவது சார் என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த இடத்துல வந்துட்டு எப்போதும் ப்ரேயர் நடந்துக்கிட்டே இருக்கணும்.
இருக்கணும். வேறு எதுவும் இன்ஃபர்மேஷன் இருக்கா சிஸ்டர்?
வேற எதுவும் இல்லை சார், நீங்கள் எதுவும் கேட்கறதுனா கேளுங்க. நான்
ஓகே, ரொம்ப சந்தோஷம் சிஸ்டர். ஏன்னா இதுவே எங்களுக்கு ஃபுல்லாக கவர் ஆயிருச்சு. இன்னும் வெளியில் போய் நாங்கள் எல்லாம் பண்ணிக்கிறோம். ஸோ இவ்வளோ நேரம் நீங்கள் டைம் எடுத்து எங்களுக்கு இவ்வளோ தூரம் சொன்னதுக்காக ரொம்ப நன்றி. நன்றி.
வீடியோ பார்த்தீங்கன்னு நினைக்கிறேன். இது சின்ன சாம்பிள் தான் இந்த வீடியோவில் நாங்கள் காமிச்சிருக்கிறது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நாங்கள் எடுத்த அந்த ஃபுல் வீடியோ லிங்கை கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். நீங்கள் பாருங்கள். கண்டிப்பாக இந்த இடம் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஒரு தடவையாவது விசிட் பண்ணுங்கள். உங்களால் முடிஞ்ச காரியத்தை அந்த ஊழியத்துக்கு நீங்கள் செய்வீங்க அப்படின்னு நாங்கள் விசுவாசிக்கிறோம். இன்னும் மிஷினரிகளை நாம் நினைவூட்டிகிட்டே இருப்போம், நினைவில் வைத்து கொண்டே இருப்போம். இயேசுக்குண்டான காரியத்தை இன்னும் ஜெயமாக செய்ய அது நமக்கு உந்துதலாக இருக்கும். கர்த்தர் நாம மகிமைப்படுவதாக. இன்னும் நீங்கள் எங்களோடு கூட இணைந்திருங்க, எங்களோடு கூட பயணிங்கள். இன்னும் அநேக மிஷினரிகளை பற்றி நாம தெரிஞ்சுக்கலாம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. கர்த்தர் நாமம் மகிமைப்படுவதாக. ஆமேன்.